ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Moonstyle boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயிட்டீன் இன்ச்சஸ் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோட கிவ் அவே ஆஃபர்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோட கிவ் அவே ஆஃபர் ஆக்சுவலாக இந்த செயின் தான் உங்களுக்கு. இதுவும் எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் தான் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேல்லையும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து one ninety nine plus shipping வரும். உங்களுக்கு சேல் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இது இது இந்த வீடியோவோட கிவ் அவே ஆஃபர். இதுக்கு நீங்கள் யாருனாலும் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருக்கணும். கண்டிப்பாக லைக் நம்பரை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். நல்லதாக ஒரு கமெண்ட்டும் இருக்கணும். அதுலேருந்து ஒரு இது உங்களுக்கு செலக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த ஃப்ரீ கிஃப்ட் போகும். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லாம் வந்து நாளையிலேருந்து உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. என்னென்ன எந்த வீடியோவுக்கு யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நாளையோட வீடியோஸில் செக் பண்ணி பாருங்கள். என் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் டாலர் செயின் தான் உங்களுக்கு. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் உங்களுக்கு. வித் ஹாலர் உங்களுக்கு ஹார்ட் உங்களுக்கு வரும். அந்த ஹார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஷைனிங் ஃபினிஷ்டாகவே இருக்கும் உங்களுக்கு. யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா இன்னும் ஃப்ளெக்சிபிளாக உங்களுக்கு ஸோ இந்த செயின் இருக்கும் உங்களுக்கு. எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two ninety nine plus shipping வரும். Two ninety nine plus shipping உங்களுக்கு. Tamil Nadu sixty rupees, other state வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் உங்களுக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு சேம் செயின்லேயே உங்களுக்கு இந்த டாலர் மட்டும் டிஃப்ரெண்ட் வரும். சேம் ப்ரைஸ் தான் two ninety nine plus shipping உங்களுக்கு. உங்களுக்கு இது வேணும்னா ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் சேம் ஃப்ளெக்ஸி செயினில் உங்களுக்கு ஸ்டார் உங்களுக்கு கிளிட்டரி ஸ்டார் வரும். இதோட டாலர் வரும் உங்களுக்கு. இதோட price two ninety nine plus shipping வரும். டாலர் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும். அதர்வைஸ் உங்களுக்கு செயின்லாம் ஒரே பேட்டர்ன் வரும். எயிட்டீன் இன்ச்சஸ் உங்களுக்கு. மேபி உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேணுனாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. அதோட ப்ரைஸ் வந்து வேரிஸ் ஆகும். And next collections and always trend வந்து உங்களுக்கு முருகரோட டாலர். இதோடது same price two ninety nine plus shipping. And next video வந்து உங்களுக்கு இந்த மோப் மாடலில் இருக்கிற இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஹாட் செல்லிங்கில் இருக்கிற ஆக்சுவலாக இந்த கலெக்ஷன் வந்து த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு. சேம் திங் தான் உங்களுக்கு. மொத்தம் ஃபைவ் பால்ஸ் வர மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். லைக் ரியல் கோல்டு மாதிரியே கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா ஃப்ளெக்சிபிளாகவே இருக்கும். புது ஃப்ரெஷ்ன்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிஃப்னஸாக இருக்கும் உங்களுக்கு. த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சேம் அதே மாதிரியே உங்களுக்கு இருக்குது எனாமல் லுக். இந்த மோப்பு சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனாமல் கொடுத்துருப்பாங்க. ஹார்ட் சே ஹார்ட் டாலரோடு இருக்கிற இது உங்களுக்கு two ninety nine plus shipping வரும். Two ninety nine plus shipping. And பியூட்டிஃபுல்லான ஒரு ஐம்பொன் dollar as well regular use பண்ணுற இந்த செயின் வந்து உங்களுக்கு two ninety nine plus shipping வரும் உங்களுக்கு. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒன் மோர் பியூட்டிஃபுல்லான ஒரு cross dollar with regular use பண்ணுற செயின் வந்து இதோட ப்ரைஸ் வந்து two ninety nine plus shipping வரும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கிராஸ் டாலரில் உங்களுக்கு. கோல்டு ஃபினிஷில் ஃபோமிங் மாடல் இது உங்களுக்கு. இதோட price two ninety nine plus shipping.
அண்ட் ஒன் மோர் பியூட்டிஃபுல்லான இந்த ஐம்பொன் டாலர் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்டு மாடல் தான் இருக்கும். உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் செயினோட வரும். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three ninety nine plus shipping வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்கிற இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three ninety nine plus shipping வரும் உங்களுக்கு. இது நல்லா திக் அண்ட் போல்டாகவே இருக்கும், நல்லா பிக்கர் சைஸ்லாகவே இருக்கும் உங்களுக்கு. அது த்ரீ நைன்ட்டி நைன் ப்ளஸ் ஷிப்பிங்கில் வருது. உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நம்மளோடது எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும் தான். So Google Pay, PhonePe, bank transfer மூலிமா உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒன் மோர் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இருக்கிற இந்த பால் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட price three ninety nine plus shipping வரும். த்ரீ நைன்ட்டி நைன் ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். இதில் மொத்தம் த்ரீ கலர்ஸ் இருக்குது. வந்து full ruby and white with a ruby. Same thing உங்களுக்கு நல்ல லாங்காக அழகாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு லென்த்து வேணும்னா நீங்கள் பேக் செயின் கூட நீங்கள் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். White with ruby and சூப்பரான ஃபுல் ஒயிட், ஃபுல் ஒயிட்டில் இருக்கிற இதோட price three ninety nine plus shipping. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தமிழ் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் சேம் டிசைனில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். Because இதுக்கு முன்னாடி இருந்த இதில் வந்து உங்களுக்கு குட்டியாக வந்துட்டுல ஒரு மோப் இருக்கும் இல்லையா, இதில் வந்து இந்த மோப் வந்து உங்களுக்கு கோல்டு பேட்டர்ன்லாம் கொடுத்துருப்பாங்க. லென்த்துக்கு வந்து பேக் செயின் இதில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பேக் செயின் இருக்காது. இதில் வந்து உங்களுக்கு பேக் செயினே உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட price three ninety nine plus shipping தான் உங்களுக்கு. சேம் இதில் ஒயிட் கலரும் அவைலபிள் இருக்குது. Three ninety nine plus shipping. சரி, ஒயிட் இல்லை, ஒயிட் வித் ரூபி. இந்த குட்டியாக உங்களுக்கு ஒரு லைன் வந்து உங்களுக்கு ரூபி கலர் மிக்ஸ்டாக இருக்கும். ஒயிட் வித் ரூபி இதுவும் அவைலபிள் இருக்குது. Three ninety nine plus shipping வரும். Tamil Nadu sixty rupees, other state hundred rupees வரும். தமிழ்நாடு மேக்ஸிமம் உங்களுக்கு டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளே ரிசீவ் ஆகிடும். இன் அதர் ஸ்டேட் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் தான் வரைக்கும் உங்களுக்கு ஆகும். அண்ட் ஒன் மோர் ரெகுலராக யூஸ் பண்ணுற உங்களுக்கு அந்த டாலர் செயின் இல்லாமல், டாலர் இல்லாமல் செயின் மட்டும் எயிட்டீன் இன்ச்சஸ்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்ட்டி நைன். பட் இப்போ ஆஃபரில் இருக்கிறது உங்களுக்கு த்ரீ பீஸ் எடுக்கும்போது த்ரீ பீஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். ஒன் வந்து ஒன் நைன்ட்டி நைன், டூ ஹண்ட்ரட்னா கூட த்ரீ சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பட் இப்போ ஆஃபரில் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வரும். உங்களுக்கு உங்களுக்கு இதில் எது வேணுமோ மார்க் பண்ணி நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் தான் உங்களுக்கு. மேபி உங்களுக்கு இதற்கு டாலர் நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கீங்கனாலும் அதை நீங்கள் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இது. அண்ட் ஒன் மோர் ஃபைனல் ஒன்று உங்களுக்கு இந்த எயிட்டீன் இன்ச்சஸ் ஆக்சுவலி இது இந்த பேர்லோட ஃபினிஷிங் வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் தான். பட் நீங்கள் பெரியவங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பேக் செயின் அட்டாச் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து two ninety nine plus shipping வரும். வித்தவுட் பேக் செயின் வந்து two ninety nine plus shipping வரும் உங்களுக்கு. உங்களுக்கு பேக் செயின் வேணாலும் நம்ம போட்டு கொடுத்துக்கலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் டெய்லி நம்மளோட வீடியோஸ் அப்டேட் ஆகும். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much வாட்சிங் this video.